சிவாய நம திருச்சிற்றம்பலம். நாம பொதுவாகவே சிவலிங்கங்கள்ல இங்க இருக்கக்கூடிய லிங்கபானம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பெயர்ல அழைச்சிட்டாலும் இதுல இருக்கக்கூடிய பாகங்கள் மூன்று கூறுகளா உள்ளடக்கி இருக்கும். அதுதான் சிற்ப சாஸ்திரத்தின்படி இங்க இருக்கக்கூடியது பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிவலிங்கத்துல கீழே இருக்கக்கூடிய நான்கு பட்டை அளவில இருக்கும். இந்த நான்கு பட்டை அளவில் இருக்கும். இந்த பாகத்துக்கு பேர் பிரம்ம பாகம் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இங்க எட்டு பட்டைகளா பிரியும். இந்த பாகத்துக்கு பேர் விஷ்ணு பாகம் சொல்லுவாங்க. இதற்கு மேல இருக்கக்கூடிய பாகம் ருத்ர பாகம் சொல்லுவாங்க. இந்த ருத்ர பாகத்துல சரி மையத்துல பிரிக்கணும் அப்படின்னு இருக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட குறியீடு முன்பக்கம் முகப்பு பக்கம் அப்படின்னு நாம ஒரு புரிதலுக்காக கொடுக்கப்பட்ட இந்த பிரம்மசூத்திர குறியீடு. இந்த குறியீடுகளுடைய அடிப்படையிலே நாம் அந்த சுவாமிகளை வகைப்படுத்த முடியும். இங்க இருக்கக்கூடிய குறியீடுகள் காமனா பொதுவாகவே கொடுக்கக்கூடிய குறியீடுகள். இதே பல்லவர்கள் காலம் நாம தொண்டை மண்டலம் சார்ந்த பகுதி இருக்கக்கூடிய பகுதியில் இதுல மூன்று விதமான குறியீடுகள் குறிக்கப்பட்டிருக்கும். பல்லவர்கள்ல முற்காலத்துல ஒரு பாதியம், பிற்காலத்துல வரக்கூடியது ஒரு பாதியம் பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த பிரம்மசூத்திர குறியீடுகளை வச்சுமே நாம அந்த சிவலிங்கத்தினுடைய வயதை நாம தோராயமா கணக்கிட முடியும். இந்த மொத்த அமைப்பை சேர்த்தது சிவலிங்க வனம் பிரம்மம் விஷ்ணு ருத்ரம் அப்படின்னு இருக்கக்கூடியது. இதுக்கடுத்து இதுல கொடுத்திருக்கக்கூடிய பட்டைகளின் அமைப்புல இந்த சிவலிங்கத்தினுடைய பெயர்கள் மாறுபடும். இதுல இருக்கக்கூடியது நான்கு பட்டை, எட்டு பட்டை, பதினாறு பட்டை, முப்பத்தி ரெண்டு பட்டை அப்படின்னு இருக்கக்கூடியது நாம் வைத்து வழிபடக்கூடிய காரியங்களின் அடிப்படையிலும் இந்த பட்டை வடிவிலான சிவலிங்கங்கள் வைத்து வழிபடக்கூடிய மரபு நம்மகிட்ட இருக்கு. காஞ்சிபுரத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் தஞ்சாவூர்ல ஆஹ் தஞ்சாவூர்ல சில இடங்கள்லயும் இதே போல அந்த பட்டை வடிவிலான சிவலிங்கங்களை நாம பார்க்க முடியும். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.